ஆனா இப்போ வந்து இந்த பரந்தூர்ல வந்து இப்போ விமானங்கள் வந்து அங்க இருக்கிறவங்க வந்து வேண்டாம்னு சொல்லி ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிருக்காங்க வந்து. அதுக்கு வந்து விஜய் போறான்னு சொல்லி அவர் அறிக்கை ஒன்று வந்திருக்கு.
இல்லை இல்லை, இதுதான் முக்கியம். ஏன்னா அதுக்கு இல்லை, அதுக்கு வந்து எனக்கு நிறைய இடம் இருக்கு, இதுக்கு இதுதான் இடம்.
உங்களுடைய கருத்து என்ன? இல்ல, அங்க இருக்கிற
இதை விட்டு வெளியில போயிட்டு அது ஏன் இடம் தான்.
மக்களை வந்து சந்திக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க வந்து. பார்த்தா காவல்துறை அறிக்கையில வந்து ஒரு குறிப்பிட்ட பேருக்கு மட்டும்தான் அலோடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க வந்து. அதை எப்படி பாக்குறீங்க?
இது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லையே. நான் அது இப்போ நிறைய அனுபவிச்சிருக்கேன். போக விட மாட்டாங்க, வழக்கு போடுவாங்க, அது நடக்கிறது தான். அது அடிப்படையில் இது என்னுடைய பிரச்சனையோ, உங்கள் இது அங்கே போராடுற மக்களுடைய பிரச்சனையோ, தம்பி விஜய் போகிறதுனால அவருடைய பிரச்சனையோ இல்லை. ஒரு பொதுவான ஒரு மக்களாக நீங்கள் கேட்டு பாருங்க, இருக்கிற வானூர்தியில் என்ன உங்களுக்கு வானூர்தி நிலையத்தில் என்ன வசதி குறைவாக இருக்கு? வானூர்தி தான் குறைவாக இருக்கு. இன்னும் ஒரே ஒரு வண்டி தான் பறக்குது, இண்டிகோ. அது இங்கிருந்து நான் மதுரைக்கு போக 24,000 ஒரு பயணச்சீட்டு, திருப்பி வர 24,000, அப்போ 50,000 செலவழிக்க வேண்டியது இருக்கு. நிறைய விண்ணூர்திகளே இல்லை. இருக்கிற விண்ணூர்தி நிலையத்திலே பறக்க விண்ணூர்தி இல்லாத போது 5000 ஏக்கர்ல புதிதாக ஒரு ஏர்போர்ட் விண்ணூர்தி நிலையம் கட்டுறேன். அதுவும் விளைநிலங்களை, பல ஏரிகளை, நீர்த்தேக்கங்களை தூத்து விட்டு அதில் 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுறேங்கிறது அவசியமானு பார்க்கணும். கோயம்பேட்டில் இருக்கிற பேருந்து நிலையத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு கிளாம்பாக்கத்துக்கு கொண்டு போனீங்க? நாங்கள் எங்கள் கிராமத்துல இருந்து ஊர்ல இருந்து இங்கே கிளாம்பாக்கம் வர்றதுக்கு 2000, அங்கிருந்து சென்னைக்குள்ள வர 2000, இங்கிருந்து 2 மணி நேரம் ஆகும் தெரியுமில்ல கிளாம்பாக்கம் போக. அது அவசியமற்றது. தேவைன்னா மக்கள் தேவையானதை கேட்டு போராடும் போது அதை நிறைவேற்றி கொடுப்பது தான் அரசு. அதனால நீங்க அதை வலுக்கட்டாயமா அந்த ஏர்போர்ட்டை திணிக்கிறீங்க. அது நீங்க அதை விடுங்க, அதை கட்ட போறது இல்லை, கட்ட நாங்க விட போறதும் இல்லை, அது வேற பிரச்சனை. இப்ப இது வணங்கா, இந்த படத்தை பத்தி மட்டும் கொண்டு போங்க நீங்க. ஏன்னா அது எனக்கு ஒரு இடம் இருக்கு, அதுக்கு ஒரு கலை இருக்கு, நீங்க கேட்கலாம், எப்போ வேணாலும் நம்ம பேசலாம். இந்த படம் உணர்வுபூர்வமான ஒரு திரைப்படைப்பு. அது என்னுடைய தம்பிகள் இணைந்து கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. அதில் தம்பி அருண் விஜயுடைய அர்ப்பணிப்பு, அவருடைய உழைப்புங்கிறது ரொம்ப அசாத்தியமானது. அதை கொண்டுகிட்டு போங்க. அதுதான் என்னுடைய அன்பான உங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள்.